ரொம்ப முக்கியமானது வெள்ளை சர்க்கரை. தோசைக்கு சு- ச- ஜீனி வச்சு சாப்பிட்றது, உப்புமாவுக்கு ஜீனி வச்சு சாப்பிட்றதுன்னு ஒரு பெருங்கூட்டமே இருக்காங்க. ஆனா அந்த வெள்ளை சர்க்கரை எவ்வளவு ஆபத்தை உண்டாக்கும் திரும்ப திரும்ப ஆய்வுகள் வருது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகளே சொல்லிட்டான், இப்ப இல்ல. white sugar வந்து ஒரு cancer செல்லுக்கு ஒரு ஃபீடு. நம்ம உடம்புல ஒருவேளை ஒரு பிழையாக ஒரு மாற்று பிழையாக ஒரு புற்றுநோய் செல் உருவாயிருச்சுன்னா அந்த செல்லை வேகமா வளர்க்குற தன்மை வந்து சர்க்கரைக்கு தான் இருக்கு. நம்முடைய எதிர்பார்ட்டிலே அதை அழிச்சிரும். தினம் தினம் நமக்கு புற்று செல்கள் தலைது பிழையா உருவாகும். உருவான கணத்துல அதை அறிந்து நம் உடல் அதை வெளியே தள்ளிரும். அதுதான் இயல்பான பிசியாலஜி. ஆனா சர்க்கரை நிறைய சாப்பிட்டுக்கிட்டே இருக்கிறவங்களுக்கு அந்த இனேட் இம்யூன் சிஸ்டம் வேலை செய்யறதுக்கு முன்னாடி இது போய் அந்த செல்களை வளர்த்து விடும். அப்ப வெள்ளை சர்க்கரை வேண்டாம்னு நாம தான் கற்றுக் கொடுக்கணும். சிறு வயதுல இருந்தே நல்லா ஆஹ், இனிப்புன்னு வேணா நல்ல ஒரு பனை வெல்லமோ நாட்டு வெல்லமோ கொடுத்து பழக்குவோம், தப்பு இல்லை. எதுக்கா ரெண்டும் ஒன்று தானே சார், நாட்டு வெல்லத்துல தான் குளுக்கோஸ் இருக்கு இருக்கு. ஆனா அது ரெடிலி அவைலபிள் கிடையாது. வாயில போட்ட மாத்திரத்துல நூறு சதவீதம் சர்க்கரை ரத்தத்துல போற அளவுக்கு ஸ்பீடா போகாது. பனை வெல்லத்திலையும் கிளைசமிக் லோடு அதிகம் தான், அதுலேயும் குளுக்கோஸ் இருக்கு. ஆனா அது மட்டும் இல்லை, அதோட இருநூத்தி முப்பத்தி ஏழு புதிய விஷயங்கள் அதுல இருக்கு. பல கனிமங்கள் இருக்கு, பல நொதிகள் இருக்கு, தேனீக்கள் சேமிச்சு வச்ச விஷயங்கள் தேன்ல நிறைய இருக்கு. இவையெல்லாம் சேர்ந்து கொடுக்கிற இனிப்பும் ஆலையில் தனி குளுக்கோஸ் மாலிகுலா கொடுக்கக்கூடிய விஷயத்துக்கும் ஏகப்பட்ட வேறுபாடு இருக்கு. நல்ல இனிப்பு ஒரு சர்க்கரை நோயாளியா இருந்தா எதுவுமே வேண்டாம். இல்லை சார், எனக்கு வந்து இன்சுலின் போட்டுக்கிட்டு இருக்கேன், நான் ரெகுலராக காலையில் ஒரு சிடா கிப்டின் எடுத்துக்கிறேன், ராத்திரி வந்து ஒரு கிளைபன் கிளைமேட் எடுத்துக்கிறேன், நான் வந்து கொஞ்சம் தினம் ஒரு சின்ன துண்டு மைசூர் பாகு சாப்பிட்னா அது தப்பு. அவர்களுக்கு எந்த இனிப்பு வேண்டாம், பனங்கருப்பட்டியோ எதுவும் வேண்டாம். ஆனால் குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் இனிப்பு வேணும். அந்த இனிப்பை நல்ல பழங்கள்ல இருந்தும் பனங்கருப்பட்டியில இருந்தும் கொடுக்கணும். இனிப்புனா வாய் மட்டும் அறியறது இல்லை, இனிப்பு தசையை வளர்க்கும். சித்த மருத்துவம், ஆயுர்வேதம், உலகத்தினுள்ள அத்தனை பாரம்பரிய மருத்துவமும் இனிப்பு தசையை வளர்ப்பதாகத்தான் அறிந்திருக்கிறாங்க. இனிப்பு வேணும் கொஞ்சமா, அது பழங்கள்ல இருந்து இந்த மாதிரியான தேன் மாதிரியான இயல்பாக இயற்கையில் கிடைக்கக்கூடிய இனிப்பு கொடுப்போம்.